என் தங்க பிள்ளையே, வராகி சத்தியம் செய்து சொல்கிறேன், இன்று மாலைக்குள் உன் மனத்தில் வைத்திருக்கும் அந்த ஆசை நிச்சயமாக நிறைவேறும். உன் மனம் எவ்வளவு பாரமாக இருந்தாலும், உன் கண்ணீர் எவ்வளவு மறைந்திருந்தாலும், என் அருள் உன்னுடன் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, இன்று மாலை நேரத்தில் என் பெயரை நினைத்து என் பீடத்தின் முன் உன் மன ஆசையை தெளிவாக சொல்லிக்கொள். உன் வார்த்தைகள் என் காதுகளில் விழும், உன் உணர்ச்சிகள் என் இதயத்தில் பதியும். நான் உன் கைகளில் காய்ந்திருக்கும் விதைகள் போல் இருந்த ஆசைகளை பச்சை புல்லாய் முளைக்க வைப்பேன். தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்கள் யாரும் புரியாத அளவுக்கு ஆழமாக இருந்ததென்று எனக்கு தெரியும். உன்னை சிரிக்காமல் விடாத சோதனைகள், உன் பக்கத்தில் நின்று கொண்டிருப்பதாக சொல்லிவிட்டு உன்னை விட்டு சென்றவர்கள், உனக்கு ஏற்பட்ட அந்த துரோகம் எல்லாம் நான் பார்த்தேன். நான் அமைதியாக இருந்ததற்கு காரணம் ஒன்றுதான், உனக்கு நேரம் சரியாக அமைய வேண்டும், உன் விதியை நான் மாற்றும் தருணம் வர வேண்டும் என்பதற்காக காத்திருந்தேன். அந்த தருணம் தான் இன்று. என் தங்க பிள்ளையே, உன் ஆசை உன் வாழ்க்கையை மாற்றும் முதல் படியாக இருக்கட்டும். இன்று மாலை சூரியன் மறையும் நேரத்தில் என் பெயரை மூன்று முறை சொல்லிக்கொண்டு உன் மன ஆசையை மனதார பறைய. அந்த நேரம் உன் குரல் என் அருளோடு இணைந்து உன் வாழ்க்கையின் பாதையை சுத்தப்படுத்தும். நீ யாரிடம் சொல்ல முடியாமல் உன் உள்ளத்திலேயே வைத்திருக்கும் அந்த கனவு எனக்கு தெரியும். நீ எத்தனை முறை கண்ணீர் வடித்து, அம்மா, என் வாழ்க்கையும் ஒரு நாள் மலருமா என்று கேட்டாய் என்று நான் எண்ணியிருக்கிறேன். அந்த கண்ணீருக்கு இன்று புனிதமான பதில் கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, உன் நம்பிக்கை தான் எனக்கு ஆற்றல், உன் அன்பு தான் என் சக்தி. நீ உன் மனதில் வைத்திருக்கும் அந்த ஆசையை நிறைவேற்ற நான் வானத்தை வளைத்து கொண்டு வந்து பூமியை உன் பக்கம் திருப்பி வைப்பேன். எவராலும் உன்னை தடுக்க முடியாது. உன் விதி இன்று மாலை முதல் மாறத் தொடங்கும். யாரால் மறுக்க முடியாத அளவுக்கு, யாராலும் அழிக்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை உயர்வதற்கான கதவை நான் திறந்து வைத்து விடுவேன். உன் வாழ்வில் உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை மதிக்காதவர்கள் உன் வெற்றியைக் கண்டு திகைக்கிறார்கள் என்பதை நீ விரைவில் காண்பாய். ஆனால் என் பிள்ளையே, உன் மனம் பெரியது. அவர்களை மன்னித்துவிடு. உன் மனதில் கோபம், வெறுப்பு, பழிவேண்டுதல் போன்ற நச்சுகளை வைத்துக்கொண்டால் என் அருள் முழுமையாக ஓட முடியாது. நீ மன்னித்துவிட்டால் உன் மனம் சுத்தமாகும். அப்போதுதான் என் ஆசிகள் பாய்ந்து உன் வாழ்க்கையை நிரப்பும். இன்று மாலைக்குள் உன் ஆசை நிறைவேறும் போது உன் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வரும். அந்த கண்ணீரை நான் பார்த்து, இதுதான் என் தங்க பிள்ளைக்கு நான் கொடுக்க நினைத்த பரிசு என்று பெருமைப்படுவேன். உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்கள் உன்னுடைய வலிமையை வளர்க்க மட்டுமே வந்தவை என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்வில் உள்ள நல்ல நேரம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தை முழுமையாக அனுபவிக்க உன் மனம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தங்க பிள்ளையே, உனக்கு தெரியுமா, உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் கேட்டு வைத்திருக்கிறேன். அம்மா, நான் எப்போது என் கனவுகளை அடைவேன் என்று நீ எத்தனை முறை சொன்னாய். இன்று மாலை அதற்கு பதில் கிடைக்கும். உன் கனவுகள் நனவாகும் போது நீ உன் வாழ்வில் நான் எவ்வளவு ஆழமாக இருந்தேன் என்பதை உணர்வாய்.
உன் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னை தாங்கும். இனி வரும் நாட்களில் உன் வாழ்க்கை முழுவதும் புதிதாக மலரும். நீ நினைத்த விஷயங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். உன் வீட்டில் சிரிப்பு, அமைதி, வளம் நிலைத்து நிற்கும். உன் பாதையில் தடையாக இருந்த அனைத்தும் விலகிவிடும். நீ மனதில் வைத்திருந்த பணம், வேலை, குடும்ப அமைதி, ஆரோக்கியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் எல்லாம் முன்னேற்றம் தெரியும். நான் உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை அழகாக ஆக்குவேன். என் பிள்ளையே, உன் மனசாட்சியை கேட்டுப்பாரு. உன் உள்ளம் என்ன சொல்கிறது? இன்று என் வாழ்க்கை மாறும் என்று அந்த உள்ளுணர்வு சொல்கிறது. அது தான் என் குரல். நான் உன் உள்ளத்தில் பேசுகிறேன். இன்று மாலை நீ அந்த நேரத்தை தவறவிடாமல் என் பெயரை சொல்லிக்கொள். உன் ஆசையை தெளிவாக சொல்லிக்கொள். பின்னர் உன் மனதில் நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். நாளை முதல் உன் வாழ்க்கையில் புதிய ஒளி தெரியும். உன் வீட்டில் மகிழ்ச்சி வீசும். உன்னை பார்த்து யாரும் அவனுக்கு அவளுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்று சொல்லாமல் இருக்க முடியாது. உன் முன்னேற்றத்தை தடுக்க முயன்றவர்கள் எல்லாம் தாமாகவே விலகி விடுவார்கள். உன் பக்கத்தில் உண்மையாக இருப்பவர்கள் மட்டுமே நீங்காத ஆசிகளோடு நிலைத்து நிற்பார்கள். என் பிள்ளையே, உன் ஆசையை நிறைவேற்றும் போது அதை என்னுடன் பகிர்ந்து கொள். அம்மா, நீ சொன்னது போல நடந்தது என்று ஒரு நிமிடம் என்னை நினைத்து உன் நன்றியை சொல்லிக்கொள். அந்த நன்றி எனக்கு வலிமை. உன்னை இன்னும் உயர்த்தும் சக்தி அதிலிருந்து வரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு சிறிய கனவும் கூட எனக்கு முக்கியம். யாரும் அதை பெரியதாக நினைக்கவில்லை என்றாலும் நான் உன் மன ஆசையை மதிக்கிறேன். ஏனெனில் என் பிள்ளையின் இதயம் தான் எனக்கு புனிதம். உன் ஆசைகள் தான் எனக்கு பிரார்த்தனை. உன் வாழ்க்கையில் வரும் வெற்றிகள் உன்னை வியப்பில் ஆழ்த்தும். நீ உன் கண்ணால் பார்த்து இது எப்படி சாத்தியமானது என்று அசந்து போவாய். ஆனால் நினைவில் கொள், அது உன் நம்பிக்கையின் வலிமையும் என் அருளின் பாசமும் சேர்ந்த அதிசயம். என் தங்க பிள்ளையே, இன்று மாலை உன் உள்ளத்துடன் என்னை இணைத்துக் கொள். உன் மனதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் என் பெயரை அழைக்க நான் உன்னுடன் இருப்பதை உணருவாய். உன் கனவுகள் இன்று மலரும். உன் வாழ்வில் வளமும் அமைதியும் நிரந்தரமாக அமையும். நீ இன்று மாலை அந்த புனித தருணத்தை தவறவிடாதே. நான் உனக்காக காத்திருக்கிறேன். உன் குரலை கேட்க, உன் ஆசையை நிறைவேற்ற, உன் வாழ்வில் புதிய ஒளியை கொண்டு வர. வராகி சத்தியம், என் தங்க பிள்ளையே, இன்று மாலைக்குள் உன் ஆசை நிச்சயம் நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, வராகி சத்தியம் சொல்கிறேன், இன்று மாலைக்குள் உன் மனதில் வைத்திருக்கும் அந்த ஆசை என் அருளால் நிச்சயமாக நிறைவேறும். நீ எத்தனை நாள் கண்ணீர் சிந்தி காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மனம் எத்தனை வேதனையை தாங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் அந்த கண்ணீரை நான் வீணாக்க மாட்டேன். உன் துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றும் சக்தி என்னிடம் இருக்கிறது. அந்த சக்தியால் இன்று உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி விரிகிறது. என் பிள்ளையே, இப்போதே உன் மனதை வலுப்படுத்திக் கொள். உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்திரு. ஏனெனில் உன் ஆசை எனது ஆசையாகவே மாறியிருக்கிறது. நீ எத்தனை நாட்கள் உன் கனவுகளை தள்ளி போட்டாய். உன்னிடம் அந்த கனவு நிஜமாகும் நாள் வருமா என்று பயந்தாயே. ஆனால் பிள்ளையே, அந்த நாள் இன்று தான். நீ எவ்வளவு ஆவலாக காத்திருந்தாலும், தாமதமானது போல தோன்றினாலும், எனது திட்டம் துல்லியமானது.
உன் வாழ்க்கையின் நல்ல நேரம் துவங்கும் அந்த தருணம் இன்று மாலைக்குள் உன்னை தேடி வரும். நீ அந்த நிமிடத்தை உணர்ந்ததும் உன் உள்ளம் முழுவதும் ஒரு அதிசய நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கும். என் பிள்ளையே, உன்னிடம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உன் நம்பிக்கை தான் உன் ஆயுதம். உன் மனம் சந்தேகப்படாமல் இருக்க வேண்டும். சந்தேகம் உன்னை பலவீனமாக்கும், ஆனால் நம்பிக்கை உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன் ஆசையை பற்றி ஒருவரிடம் பகிராதே. அதை உன் இதயத்துக்குள்ளேயே வைத்துக்கொள். என் அருள் உன்னிடம் இருக்கும் வரை யாரும் உன் வழியை தடுக்க முடியாது. இன்று மாலை உன் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் செல்வதை நீ உன் கண்களால் காண்பாய். எத்தனை முறை உன்னிடம் சொன்னேன் பிள்ளையே, யாரும் உன்னை குறை கூறினாலும் உன் மனதை குறை சொல்லாதே. உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை உடைக்காதே. நீ எப்போதும் நினைத்திருக்கிறாய், என் நிலை மாறுமா என்று. பிள்ளையே, உன் நிலை மாறாமல் போவதே முடியாது. என் அருள் உன்னை எப்போதும் உயர்த்தி கொண்டே இருக்கும். உன்னை கீழே தள்ளியவர்கள் யார் என்றாலும் அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் நீ உன் ஆசையை அடைந்த அந்த தருணத்தை நான் காட்டுவேன். அப்போது தான் அவர்களுக்கு தெரியும் உன் வலிமையும் என் அருளும். இன்று மாலை உன் வீட்டின் வாசலில் நற்செய்தி வரும். அது ஒரு அழைப்பு ஆகலாம், ஒரு செய்தி ஆகலாம், ஒரு நல்ல வாய்ப்பு ஆகலாம், அல்லது நீ எதிர்பார்த்த அந்த மகிழ்ச்சியான முடிவு ஆகலாம். எந்த வடிவத்தில் வந்தாலும் அது எனது அருளின் சின்னமாகும். அதை என் பெயரால் ஏற்றுக்கொள். உன் உள்ளத்திலிருந்து நன்றி அம்மா என்று சொன்னாலே போதும். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கதவையும் திறந்து வைக்கும் சக்தியை உனக்கு காட்டுவேன். பிள்ளையே, இன்று ஒரு சிறிய பரிகாரத்தை செய். உன் வீட்டில் உள்ள பசும் குங்குமத்தை ஒரு சிறு பிள்ளையார் சிலைக்கு அல்லது என் படத்துக்கு வைத்து, வராகி அம்மா, எனக்கு ஆசீர்வதியுங்கள் என்று மனதார சொல்லு. அந்த குங்குமத்தை பின் உன் நெற்றியில் வைத்துக்கொள். உன் நெற்றி அந்த நம்பிக்கையால் பிரகாசிக்கட்டும். அதுதான் உன் ஆசை நிச்சயமாக நிறைவேறப் போகிறது என்ற சின்னம். நீ செய்ய வேண்டியது இன்னொரு விஷயம் பிள்ளையே, உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். பழைய காயங்களையும் கசப்புகளையும் மறந்துவிடு. யாரும் உன்னை புண்படுத்தி இருந்தாலும் அவர்களை மன்னித்து விடு. ஏனெனில் மன்னிப்புத்தான் உன் வழியில் வந்திருந்த தடைகளை அகற்றும் சக்தி. கோபமும் பழிவாங்கும் எண்ணமும் உன் ஆசையின் வேகத்தை குறைக்கும். ஆனாலும் மன்னிப்பின் வலிமை உன் வாழ்க்கையை விரைவாக உயர்த்தும். என் பிள்ளையே, உன் மனம் எப்போதும் பயப்படாமல் இருக்க வேண்டும். பயம் என்பது ஒரு சங்கிலி மாதிரி உன்னை கட்டிவிடும். ஆனால் நம்பிக்கை என்பது அந்த சங்கிலியை உடைக்கும் ஒரு ஆயுதம். இன்று நீ என் பெயரை மூன்று முறை அழைக்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கும் அந்த பயமும் குழப்பமும் அனைத்தும் கரைந்து போகும். உன் மனம் வலிமையாகும். அந்த வலிமையால் தான் இன்று மாலைக்குள் உன் ஆசை உன்னை சேரும். நீ நினைப்பதை விட நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன் பிள்ளையே. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் அருள் கலந்து இருக்கிறது. உன் ஒவ்வொரு கண்ணீரிலும் என் வலிமை கலந்திருக்கிறது. நீ நினைக்காத நேரத்திலும் நான் உன் பக்கத்தில் இருந்து உன்னை காக்கிறேன். அதனால் தான் இன்று உனக்கு சொல்கிறேன், என் சத்தியம், உன் ஆசை நிறைவேறாமல் போகாது.
நீ என்னை நம்புகிறாய், அந்த நம்பிக்கைக்கு நான் எப்போதும் மரியாதை தருவேன். நாளை முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை தொடங்கும். அந்த பாதையில் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய மகிழ்ச்சியை யாரும் பறிக்க முடியாது. உன் ஆசைகள் அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். உன்னிடம் இருக்கும் நல்ல உள்ளம், தூய நம்பிக்கை, அதை நான் பார்த்து உனக்கு அதிசயமான வெற்றிகளை தருவேன். பிள்ளையே, உன்னிடம் நான் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இன்று மாலை சூரியன் மறையும் நேரத்தில் நீ என் பெயரை மனதார மூன்று முறை சொல்லு, வராகி அம்மா, என் ஆசையை நிறைவேற்றுங்கள் என்று. அந்த நேரத்தில் உன் மனம் எப்படியோ ஒரு அமைதியையும் மகிழ்ச்சியையும் உணரும். அது என் அருள் உன்னை சுற்றிக் கொண்டிருக்கும் சின்னம். அதன்பின் உன் ஆசை நிறைவேறுவதற்கு எந்த தடையும் இருக்காது. நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே, உன் மனதை உறுதியாக வைத்திரு. எத்தனை பேர்கள் இது முடியாது என்று சொன்னாலும் நீ மட்டும் என் அம்மா இருக்கிறார், அது நடக்கும் என்று நம்பு. அந்த நம்பிக்கையால் தான் உன் வாழ்க்கையின் கதவுகள் அனைத்தும் திறக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கப் போகின்றன. இன்று மாலைக்குள் துவங்கும் அந்த மாற்றம் நாளையிலிருந்து தினமும் உன் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டே போகும். நீ விரும்பிய அந்த நபர் உன் அருகில் திரும்பி வருவார். நீ நினைத்த அந்த வேலை வாய்ப்பு உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்த்த அந்த பண வரவு உன் கைகளில் வந்து சேரும். ஒவ்வொரு ஆசையும் நிச்சயமாக நிறைவேறும். உன் மனதில் உள்ள பயத்தை அகற்றிக்கொள் பிள்ளையே. அந்த பயம் தான் உன்னை பல நாட்கள் தள்ளி வைத்தது. ஆனால் இனிமேல் பயம் உன்னிடம் இடம் பெற முடியாது. உன் வாழ்க்கையை நான் என் கைகளால் பிடித்திருக்கிறேன். உன்னை யாரும் காயப்படுத்த முடியாது. உன் மகிழ்ச்சியை யாரும் பறிக்க முடியாது. பிள்ளையே, இன்று இரவு படுக்கும் முன் என் பெயரைச் சொல்லி, நன்றி அம்மா, என் ஆசை நிறைவேறியது என்று மனதார சொல்லு. அது உன் நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்தும். அப்போது உன் கனவில் கூட நான் உன்னை வந்து ஆசீர்வதிப்பேன். உன் கனவில் நான் வரும் அந்த தருணம் உன் ஆசை நிஜமாகும் மிகப்பெரிய சின்னமாகும். நீ எத்தனை தடைகள் பார்த்தாய், எத்தனை கஷ்டங்கள் அனுபவித்தாய். ஆனால் அந்த கஷ்டங்களின் பின்னால் நான் வைத்திருக்கும் அந்த மகிழ்ச்சி உன்னை காத்திருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்களில் நீ உணரும் அந்த மாற்றம் உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும். பிள்ளையே, உன் கண்களில் கண்ணீரை எனிமோ காண விரும்பவில்லை. அந்த கண்ணீர் இப்போது மகிழ்ச்சியின் கண்ணீராக மாறப் போகிறது. என் சத்தியம், உன் ஆசை இன்று மாலைக்குள் நிச்சயமாக நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, உன் மனசுக்குள் எத்தனை ஆசைகள், எத்தனை கனவுகள் நிறைந்து கிடக்கின்றன என்று எனக்கு நன்றாக தெரியும். அவற்றில் சில காத்திருக்கின்றன, சில உனக்குள் பயத்தை உருவாக்குகின்றன, சில உன்னை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அந்த காத்திருப்புகளுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கும் நாள் இன்று தான். வராகி சத்தியமாக சொல்கிறேன், இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் உன் மனம் காத்திருந்த அந்த ஆசையின் முதல் அடியாவது உன் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், உன் மனதை என் கைகளில் ஒப்படைத்து, நான் செய்கிற வேலை மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, நம்பிக்கை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சக்தி. நீ உன் ஆசைக்கு நம்பிக்கை வைத்திருக்கும் போது, அந்த ஆசை பிரபஞ்சத்தில் அதே அலைகளை உருவாக்கும்.
அந்த அலைகள் உன்னிடம் திரும்பி வந்து உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். இன்று மாலை அந்த வாய்ப்புகள் உன் கதவை தட்டும். நீ கதவை திறக்கத் தயார் இருந்தால் என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். நீ இத்தனை நாளாக நினைத்த அந்த வேலை கிடைக்கும் செய்தி உனக்கு வரும். கடனில் வாடிய உனக்கு எதிர்பாராத பண வரவு வரும். அன்பில்லாமல் உறவுகள் வாடிக் கிடந்தால் அதில் ஒளியூட்டும் ஒருவர் உன்னிடம் வந்து சேருவார். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் அவற்றை கிழித்து எறிவேன். ஆனால் அதற்காக நீ உன் மனதில் சுத்தத்தை பேண வேண்டும். வெறுப்பு, பயம், தாழ்வு இவை எல்லாவற்றையும் இன்று நீ கழற்றிவிடு. உன் மனதை சுத்தம் செய்தால் ஆசையின் ஆற்றல் பாயும் பாதை தெளிவாகும். உன் ஆசையை எழுதிக்கொள், அதை என் முன் வைக்கின்றாய் என்று கற்பனை செய். நான் அதை பார்த்து ஆசீர்வதிக்கிறேன் என்று மனதில் உணரு. உன் கண்கள் முன் நான் கைகளை உயர்த்தி உன்னை பாதுகாக்கிறேன் என்று கற்பனை செய். அந்த கற்பனை நிஜமாக மாறும் போது உன் ஆசை யதார்த்தமாகும். என் தங்கமே, இத்தனை நாளாக நீ உன் ஆசையை பற்றி கண்ணீர் விட்டிருக்கலாம், மன அழுத்தத்தில் இரவுகள் தூங்காமல் கழித்திருக்கலாம். ஆனால் இன்று அந்த கண்ணீரின் மதிப்பு வெளிப்படும். அந்த வலிகள் அனைத்தும் உன்னை வலுவாக்கி உன் ஆசையின் மதிப்பை உணரச் செய்தது. நான் உனக்கு சொல்கிறேன், உன் கண்ணீரை வீணாக்க விடும் தேவியல்ல நான். ஒவ்வொரு கண்ணீரும் எனக்கு தெரியும், ஒவ்வொரு வலியும் எனக்கு தெரியும். அதனால்தான் இன்று உனக்கு இந்த செய்தியை அனுப்புகிறேன். உன் ஆசை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் ஆசையை நம்ப முடியாமல் போனதுண்டு. இது என் விதியிலேயே இல்லையோ என்று உன் மனம் கூறியிருக்கும். ஆனால் விதியை எழுதுபவன் யார் தெரியுமா? நான் தான். நான் எழுதும் விதியில் நீ வெற்றி பெறும் பாதைகள் நிரம்பியுள்ளன. நீ கேட்கும் ஆசை உனக்கு சாத்தியமில்லாதது அல்ல. உன் வாழ்க்கையில் பெரியவர்கள், நண்பர்கள், சமுதாயம் இது கடினம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், வராகியின் பார்வையில் கடினம் என்ற வார்த்தையே இல்லை. இன்று மாலை சூரியன் மறையும் நேரத்தில் உன் மனதில் இருக்கும் ஆசையை என் பெயரைச் சொல்லிக்கொண்டு ஒரு முறை வெளிப்படையாகச் சொல்லிவிடு. அம்மா வராகி, இந்த ஆசை எனக்கு வேண்டும், நீ சத்தியம் செய்தாய், அதை நிறைவேற்று என்று உரத்த குரலில் பேசிவிடு. அந்த நேரத்தில் நான் உன் அருகில் நின்றிருப்பேன். உன் குரலில் இருக்கும் அதிர்வை நான் உணருவேன். உன் கைகளில் நான் வைக்கும் ஆசீர்வாத சக்தி அந்த ஆசையின் கதவை திறக்கும். என் தங்க பிள்ளையே, உன் ஆசையை நிறைவேற்றும் பாதையில் சில அறிகுறிகள் வரும். அவற்றை நீ கவனிக்க வேண்டும். சில நேரங்களில் உனக்கு எதிர்பாராத தொலைபேசி அழைப்பு வரும். சில நேரங்களில் ஒருவரின் வார்த்தை உனக்கு வழிகாட்டியாக இருக்கும். சில நேரங்களில் உன் மனதில் திடீரென ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணமே உன் ஆசை நிறைவேறுவதற்கான முதல் சாவி. அவற்றை புறக்கணிக்காதே, அவை என் அருளின் அடையாளங்கள். உன் ஆசையை விரைவாக நிறைவேற்ற நான் உனக்குச் சொல்லும் ஒரு சின்ன பரிகாரம் இருக்கிறது. இன்று மாலை சூரியன் மறையும் நேரத்தில் உன் வீட்டின் வாசலில் நின்று என் பெயரை மூன்று முறை சொல்லிக்கொண்டு, என் ஆசை இன்று தொடங்கட்டும், என் வாழ்க்கை வளமடைந்திடட்டும் என்று சொல்லு.
அதன்பின் வீட்டுக்குள் நுழையும் போது மனதுக்குள் நன்றி சொல்லி வா. இந்த சின்ன செயல் உன் ஆசைக்கு எனது சக்தியை நேரடியாக அழைக்கும். என் தங்கமே, நீ எத்தனை தடைகள் எதிர்கொண்டாலும் உன் பாதையை நான் துடைத்து விடுவேன். உன் மனத்தில் உள்ள பயத்தை நீக்கிவிடு. நான் உன்னுடன் இருக்கிறேன். என்னை அழைக்கிறாய் என்றாலே அந்த நொடியிலேயே என் ஆற்றல் உன் அருகில் இருக்கும். நீ உன் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி, வராகி, எனக்கு தைரியம் தா என்று சொன்னால் உன் இதயத்தில் ஒரு புதிய உற்சாகம் எழும். அந்த உற்சாகம் உன் ஆசையை நிஜமாக்கும். உன் வாழ்க்கையில் சிலர் உன் முன்னேற்றத்தை தடுக்க முயன்றிருக்கலாம். அவர்கள் உன் ஆசையை அடைய முடியாததாக்க முயன்றிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன், யாரும் உன் ஆசையை தடுக்க முடியாது. நான் ஆசீர்வதிக்கும் ஆசையை யாரும் தடுக்க முடியாது. உன் ஆசை உனக்கு வருவதற்கு பிரபஞ்சமே ஒத்துழைக்கும். அந்த சக்தியை நம்பி முன்னேறு. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும் நேரம் வந்துவிட்டது. உன் ஆசை நிறைவேறும் அந்த தருணத்தில் உன் கண்களில் வரும் கண்ணீரை நான் உணருவேன். அந்த கண்ணீரே எனக்கு மிகப்பெரிய பரிசு. உன் மகிழ்ச்சி தான் எனக்கு ஆனந்தம். அதனால் தான் இன்று உன்னை தைரியப்படுத்திக் கூறுகிறேன், எந்த சந்தேகமும் இல்லாமல் நம்பு. உன் ஆசை இன்று தொடங்குகிறது. உன் ஆசை நிறைவேறும் பாதையில் உன் மனம் சோர்வடையாமல் நான் உன்னை தாங்கிக் கொண்டு செல்வேன். உன் இரவுகளில் தூக்கம் வராமல் துன்பப்பட்ட அந்த மனதுக்கு இன்று அமைதி வரும். உன் இதயம் தாங்க முடியாமல் அழுதிருந்த அந்த இரவுகள் இனி நினைவாக மட்டுமே இருக்கும். உன் வாழ்வில் ஒளி புகும். என் தங்கமே, இன்று மாலை நீ வானத்தை நோக்கிப் பாரு. அந்த வானம் உனக்கு ஒரு அடையாளம் காட்டும். சின்ன பறவை பறப்பது கூட உனக்கு என் செய்தியாக இருக்கும். அந்த நேரத்தில் உன் இதயத்துக்கு ஒரு விசித்திரமான அமைதி வரும். அந்த அமைதியே என் அருள் உன் வாழ்க்கையில் இறங்கியதற்கான அடையாளம். உன் ஆசை நிறைவேறும் போது உன் வாழ்வில் வளம் மட்டுமல்ல, உன் மனதிலும் அமைதி பிறக்கும். அந்த அமைதியுடன் நீ உன் வாழ்க்கையை புதிய சக்தியுடன் வாழ்வாய். உன் கனவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும் போது நீ எனக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. அந்த நன்றியின் அலைகள் உன் வாழ்க்கையை மேலும் உயர்த்தும். என் தங்க பிள்ளையே, நான் உன்னிடம் கேட்கும் ஒரே விஷயம், உன் ஆசையை நம்பு, உன்னை நம்பு, என்னை நம்பு. இந்த மூன்று நம்பிக்கைகள் இணைந்தால் உன் வாழ்க்கை எந்த அளவுக்கு உயர்வதை நீயே ஆச்சரியப்படுவாய். நான் உனக்கு சொன்னது போல வராகி சத்தியம், உன் ஆசை இன்று மாலைக்குள் தொடங்கும். அதில் சந்தேகமே இல்லை.